பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரில்லாத அன்புள்ளவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். Soorathul Ma'oon மொத்தம் 7 வசனங்களை கொண்ட ஒரு சூரா. அருமையான கருத்துக்களை கொண்ட ஒரு சூரா. இந்த சூறாவுடைய ஆரம்ப 4 வசனங்களும் மக்காவிலும், அல்லது ஆரம்ப 3 வசனங்களும் மக்காவிலும், அதற்கு பின்னால் வருகின்ற 4 வசனங்களும் மதீனாவிலும் இறங்கியதாக தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்போ நாங்கள் இறக்கி அருளப்பட்ட காலப்பிரிவை பார்க்குற நேரம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ரைட், முதலாவது வசனம் பாருங்க. அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன். ரைட், அப்படிங்கிற பாருங்க. அரஐத ஒரு கேள்வியாக கேட்டுக்கிறேன். சரியா, ஒரு கேள்வி. அரஐத நீர் பார்த்தீரா? அரஐத அந்த கருத்து என்ன? நீர் பார்த்தீரா, நீர் கவனித்து பார்த்தீரா என்ற கருத்துல வரும். அல்லதி யுகத்திபு, அல்லதி யுகத்திபு அண்ணா என்ன? பொய்ப்பித்தவன். கத்தப இப்ப கீஸ் பண்டா போய் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் மகன் டிஸ்டர்ப் பண்றாரு, கொஞ்சம் இருங்களா. சாரி, ஓகே. அப்ப அரஐத்த அண்டா கருத்து நீர் பார்த்தீரா. ஐன வந்து அரஐத்த அண்டா நீர் பார்த்தீர். அ என்பது ஒரு கேள்வியாக கேட்கறது பயன்படுத்துகிற ஒரு எழுத்து அ. அரஐத்த. இப்ப நாங்க பார்த்தோம் அலம் தர. ரைட், இப்ப அகினம் வந்து லம் தர என்றா நீர் பார்க்கவில்லை, அலம் தர என்றா நீர் பார்க்கவில்லையா என்ற கருத்துல வர. அது அங்க நீர் பார்க்கவில்லையா, அலம் தர. சரியா? அது மாதிரி இப்ப அரைத்த அண்டா நீர் பார்த்தீர், அரைத்த அண்டா நீர் பார்க்கவில்லையா. யாரு பார்க்கவில்லையான்னு கேட்கிற? அல்லதி யுகத்திபு பொய்ப்பிக்கின்றவன். சரியா, பொய்ப்பிக்கின்றவன் என்ற கருத்துல வரும். அல்லது சில நேரம் இந்த இடத்துல நிராகரிக்கின்றவன் என்ற கருத்துல வரும். மேலும் ஆனா நேரடி கருத்துன்னா பொய்ப்பிக்கின்றவன். சரியா, எதை பொய்ப்பிக்கின்றவன்? பித்தீன். இப்ப கத்தப என்ற சொல் வந்தால் இந்த பி என்ற இடைச்சொல் வருமா? எதை பொய்ப்பிக்கின்ற அந்த விஷயத்து முன்னால பி என்ற இடைச்சொல் வரும். தீன் என்றா ரெண்டு கருத்து இருக்குது. ஒன்று தீன், உங்களுக்கு தெரியும், தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம். ரெண்டாவது கருத்து இருக்கிறேன்னா நியாய தீர்ப்பு நாள். உங்களுக்கு இது பரிச்சயமான ஒரு சொல்லாக இருக்குமேண்டா இவ்வளவு சூரத்துல் ஃபாத்திஹால இந்த சொல் வருது, மாலிகி யௌமித்தீன். விளங்கினா அந்த நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. சரியா, அப்படின்னு நாங்கள் படிச்சிருப்போம். அப்ப தீன் என்பது தீர்ப்பு நாளை குறிக்கும். சரியா, தீன் என்பது அந்த தீர்ப்பு நாள். தீர்ப்பு நாள்னா மறுமை, மறுமை நாள் தான் அதை குறிக்கிறது, யௌமுத்தீன். சரியா, அப்ப அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்ற கருத்துன்னா இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து தான் அல்லாஹு தாலா இந்த கேள்வியை எழுப்புகிறார். அப்ப அரைத்த நீர் பார்த்தீரா என்பது யார் பார்த்து விழிச்சு கேட்கிறது? ரசூலுல்லாஹ் பார்த்து. அப்ப நபியே கூலி கொடுக்கும் நாளை, கூலி வழங்கப்படும் நாளை அல்லது நியாய தீர்ப்பு நாளை வேண்டியமா எழுதலாமா? நியாய தீர்ப்பு நாளை அல்லது கூலி வழங்கப்படும் நாளை அல்லது கூலி கொடுக்கும் நாளை பொய்யாக்குபவனை, பொய்ப்பிக்கின்றவனை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களா என்று முதலாம் வசனம் வரும். கிளியரா உங்களுக்கு? அப்ப இது அர ஐத்த நீர் பார்த்தீரா, அல்லது யுகத்திபு பொய்ப்பிக்கின்றவன், அல்லது யுகத்திபு பொய்ப்பிக்கின்றவன், எதை பொய்ப்பிக்கின்றவன்? பித்தீன் மறுமை நாளை அல்லது நியாய தீர்ப்பு நாளை அல்லது கூலி வழங்கப்படும் நாளை பொய்ப்பிக்கின்றவனே நீர் பார்த்தீரா. இந்த இடத்துல அல்லது என்ற சொல்லுக்கு தனிய மொழிபெயர்க்கலா. அல்லது என்றால் இப்ப அவன் எத்தகையவன் என்றால் என்றுதான் வரும். அப்படி அல்ல, இந்த இடத்துல மொழிபெயர்க்கிறது. நாங்கள் இந்த ரெண்டு சொல்லையும் சேர்த்து மொழிபெயர்ப்போம். அல்லது யுகத்திபு பொய்ப்பிக்கின்றவன், நல்லா விளங்கிக்கொள்ளுங்க. அல்லது யுகத்திபு பொய்ப்பிக்கின்றவன் அந்த கருத்துல வரும். இப்ப உதாரணமாக நாங்க சூரத்துல் ஃபீல படிச்சோம். அருசல அந்த சொல்ல படிச்சோம்னா அருசல என்றா என்ன? அருசல ஞாபகப்படுத்தி பாருங்க. அருசல என்ன? அருசல என்றா என்ன?
அனுப்பி.
எஸ், அனுப்பினான், அனுப்பினான். இப்ப நான் இப்படி சொன்னா அல்லதி அருசல என்று சொன்னால் அனுப்பியவன் என்ற கருத்துல வரும். வழங்கினா அவளுக்கு இப்ப அல்லதி அருசல என்று சொன்னா அனுப்பியவன் என்ற கருத்துல வரும். இப்ப நாங்க சூரா குரேஷ்ல படிச்சோம், அத்து அம என்று படிச்சோம். அத்து அம, சரியா? அத்து அம என்ற என்ன கருத்து?
உணவளித்தான்.
உணவளித்தான். அதைகளுக்கு அந்த இடத்துல இப்படி மொழிபெயர்க்கலாம். இப்படி அத்து அம என்ற உணவளித்தான், அல்லது அத்து அம அந்த கருத்து என்ன? அல்லது அத்து அம. இப்ப நான் சொன்னதை வச்சு சொல்லுங்க பார்க்க. அல்லது அத்து அம உணவளித்தவன்.
உணவளித்தவன்.
ஆமா, இதான் இந்த இடத்துல வந்து இப்ப அகின நான் அவன் எத்தகையவன் என்றால் என்று தான் நான் மொழிபெயர்த்தேன். சரியா? அல்லது அத்து அமகும் மிஞ்சு, அவன் எத்தகையவன் என்றால் அவர்களுக்கு உணவளித்தான் என்று மொழிபெயர்த்தேன். எனக்கு இப்படி மொழிபெயர்க்கும் மேலும் அந்த இடத்துல உணவளித்தவனும் அவனே அப்படி மொழிபெயர்க்கும் மேலும். அப்ப இங்கே வந்து உண்மையில யுகத்திபு என்றா பொய்ப்பிக்கின்றான், நிகழ்காலத்துல வந்திருக்குது, பொய்ப்பிக்கின்றான் அந்த காலத்துல வரும். அப்ப அல்லது யுகத்திபு என்று வார நேரம் நாங்க பொய்ப்பிக்கின்றவன் என்று சொல்லலாம், பொய்ப்பிக்கின்றவன். அப்ப நாங்க மொழிபெயர்க்கிற நேரம் அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், நபியே கூலி வழங்கப்படும் நாளை பொய்யாக்குபவனை நீங்கள் பார்த்தீரா, நீங்கள் கவனித்து பார்த்தீரா என்ற கருத்தில் எடுக்கலாம். ஓகேயா?
Okay sir.
Right. ரெண்டாவது பாருங்க, ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம். சரி, ஃபதாலிக அவன் தான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் கேள்வியா தானே கேட்கிற, நீங்க கவனிச்சு பார்த்தீங்களா அந்த கேட்டுட்டு ஃப என்ற சொல்ல அல்லாஹ் தஆலா பயன்படுத்துற. அப்படி என்றா அவன் யாரு, அவன் எத்தகையவன் என்றால், சரி, அவன் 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 தான். ரைட், அவன் தான், அவனுக்கிட்ட இப்படியான பண்புகள் காணப்படும் என்றுதான் சொல்றது. ரைட், ஃபதாலிக அவன், சரியா, அல்லதி யதுஉ அல் யதீம். நான் பாருங்க, பின்னுக்கு இருந்து பாருங்க. யதீம் என்ற கருத்து அனாதை, யதீம் என்றா என்ன கருத்து? அனாதை. த யதுஉ என்றா யதுஉ ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான். அப்ப அல்லது யதுஉ என்றா ஈவிரக்கமின்றி விரட்டுகிறவன், விரட்டுகிறவன் என்று வரும்.
விரட்டுகிறவன்.
Yes, very good. அப்ப யதுஉ என்றா விரட்டுகிறான், யதுஉ என்றா என்ன கருத்து? விரட்டுகிறான். சரியா? அப்ப அல்லது யதுஉ என்றா என்ன கருத்து? விரட்டுகிறவன். அல்லது யதுஉ என்றா கருத்து விரட்டுகிறவன். அப்ப அல்லது யதுஉ யாரை விரட்டுற? அப்ப ஈவிரக்கமின்றி என்றது நான் அந்த கொஞ்சம் அந்த மேலதிகமாக இணைக்கப்பட்ட ஒரு சொல். உண்மையில யதுஉ என்றா விரட்டுகிறான். அப்ப ஈவிரக்கமின்றி என்று சொல்லுவோம் மேலும். ரைட், யதுஉ அப்ப விரட்டுகிறவன். யாரை விரட்டுறது? யதீம், அனாதையை விரட்டுகின்றவனும் அவனே என்று சொல்லுவோம் மேலும். அப்ப ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான். எங்களுக்கு எப்படி சொல், ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்கலாமா? அவன்தான் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான் என்று சொல்ல மேலும், அல்லது அவனே இப்படி வர மேலும், அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகின்றவனும் அவனே, அப்படி ரெண்டு மாதிரியும் சொல்ல மேலும். விளங்கினா அவனுக்கு? அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகின்றவனும் அவனே என்று சொல்ல மேலும், அல்லது அவன்தான் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகின்றான் என்று சொல்ல மேலும். கிளியரா அவனுக்கு இது?
Oh sir.
Right. இப்ப இந்த இடத்துல யத்தீமண்டா உண்மையில ஒரு மேலதான் பயன்படுத்துற அனாதை, யத்தீமண்டா உண்மையில அனாதை. ஆனா இப்ப அனாதையை விரட்டுகின்றவன் என்று சொல்ல மேலும் அனாதைகளை என்று பன்மையில நீங்க எழுதினாலும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல அனாதைகள் என்று நீங்க பன்மையில் எழுதினாலும் கூட பிரச்சனை இல்லை. Right, okay. அரபுல சில சொற்கள் இருக்குது, ஆனா அந்த சொற்களுக்குள்ள யத்தீம் வராது. ஆனா சில சொற்கள் இருக்குது ஒருமையுடைய கருத்திலையும் பயன்படுத்துறா, பன்மையுடைய கருத்திலையும் பயன்படுத்துறா, அப்படியான சொற்கள் இருக்குது. அதே நேரம் இந்த இடத்துல யத்தீம் என்பது ஒருமை சொல், அனாதை. ஆனாலும் மொழிபெயர்க்கிற நேரம் அனாதைகளை என்று சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அப்ப பதாலிக்கல்லது யதுஉல் யதீம், சரியா? அவன்தான் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகின்றான். Right, okay. அடுத்த பாருங்கோ, வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். வ அந்த கருத்து நாங்க படிச்சோம். என்ன வ அந்த வ என்ன வ?
மேலும்.
மேலும். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ், ஓகே, மேலும். அங்கே பாருங்க, லா யஹுத்து, லா யஹுத்து என்ற கருத்து தூண்ட மாட்டான். வழங்கினா தூண்ட மாட்டான். லா யஹுத்து தூண்ட மாட்டான். இந்த ஹல்லா என்ற வினை சொல்லுக்கு அலா என்ற இடைச்சொல் வரும். வழங்கினா அவளுக்கு ஹல்லா என்ற வினை சொல்லுக்கு அலா என்ற இடைச்சொல் வரும். அரபு மொழியில சில சொற்களுக்கு இது அப்படி பயன்படுத்துற. சரியா? உதாரணமாக பெற்றுக்கொண்டானுக்கு நாங்க பயன்படுத்துற சொல் என்னன்னா ஹசல. உங்களுக்கு தேவையில்ல, நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள தேவையில்ல, நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன். ஹசல அதோட அலா என்ற இடைச்சொல் வரும். பெற்றுக்கொண்டான், பொருந்தி கொண்டான். நான் அவளுக்கு தெரியும் இந்த சொல். அதாவது நாங்க ஒரு சஹாபியோட பேரை சொல்ல கொள்ள நாங்க என்னத்தை சேர்த்து சொல்லுவோம்? ஒரு சஹாபி, இப்ப அலி, அங்க என்னத்தை சொல்லுவோம்? அலி அல்லது அபூபக் அல்லது உமர், அங்களை சொல்றதை சொல்லுங்க பாக்க.
ரலியல்லாஹு
Umar ibn Khattab.
S, Umar இப்னுல் Khattab. Okay, அது முழு பேர் தானே, உமர் இப்னுல் ஹத்தாப். அன் நிப்பாட்டுறோமா இல்ல எஸ், அங்கே என்ன சொல்றோம்?
ரலியல்லாஹு
ரதியல்லாஹு
அன்ஹா.
அன்ஹு அல்லது அன்ஹா, அன்ஹும், அன்ஹுமா. ஒரு ஆணாக இருந்தால் அன்ஹு என்று சொல்வோம். ரெண்டு பேரா இருந்தா அன்ஹுமா என்று சொல்வோம். பலரா இருந்தா அன்ஹும் என்று சொல்வோம். பெண்பாலா இருந்தா அன்ஹா என்று சொல்வோம். ஓகே, நான் அதுக்காக சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா ரதிய என்றா பொருந்தி கொண்டான், அதோட அன் என்ற இடைச்சொல்லும் வருது. அன் என்ற இடைச்சொல் கட்டாயம் வரணும். அப்ப ரதியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை பொருந்தி கொள்வானாக. அப்ப அதே மாதிரி அப்ப நான் ரெண்டு சொல் உதாரணமா சொல்லி தந்தேன். என்ன? ரதிய அன், ஹசல அலா. அது நீங்க பாடம் மனசுல வச்சுக்கொள்ளணும் இல்ல, நான் சும்மா சொல்லி தந்தேன். அதே மாதிரியான ஒரு சொல் தான் என்ன? ஹல்ல அலா, யஹுத்து அலா. சரியா? ஹல்ல அண்டா தூண்டினான், இறந்த காலத்துல, நிகழ்கால வடிவம் தான் இது. யஹுத்து அண்டா தூண்டுகிறான், லா யஹுத்து அண்டா தூண்ட மாட்டான். அப்ப எதை தூண்ட மாட்டான்? அலா, அந்த விஷயத்தை சொல்ல போற. துஆமி அல் மிஸ்கீன், துஆமில் மிஸ்கீன். தஆம் அண்டா கருத்து உணவு, மிஸ்கீன் அண்டா கருத்து ஏழை. தஆம் அண்டா கருத்து என்ன? உணவு. மிஸ்கீன் அண்டா கருத்து ஏழை. அப்ப சும்மா நேரடியாக மொழிபெயர்த்து பார்த்தா வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், மேலும் அவன் யாரு? அந்த நியாய தீர்ப்பினாலே பொய்ப்பிக்கின்றவன்ல முதலாவது பண்பு நாங்க படிச்சோம். அவன் யாரு? அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுபவன் அவனே. ரெண்டாவது பண்பு என்னென்றா வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், மேலும் அவன் ஏழைகளுக்குரிய உணவை தூண்டுவதில்லை.
இப்போ உங்களுக்கு விளங்குறாங்க என்ன நடக்கிறண்டு. இன்னொரு விளக்கம் உண்டு. ஏழைகளுக்குரிய உணவை அவன் தூண்ட மாட்டான். அப்படியண்டா இன அல்லாஹ் தாலா சொல்லல ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க மாட்டான் என்று சொல்லல, ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க மாட்டான் என்று சொல்லல. அதையும் தாண்டி இவன் உணவளிப்பதும் இல்லை, அதையும் தாண்டி இப்படிப்பட்டாக்கள் எப்படி என்று சொன்னா மற்றவர்களை தூண்டவும் மாட்டான். ஏழைகளுக்குரிய உணவை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, வழங்குவதற்காக வேண்டி பிறரையும் தூண்ட மாட்டான் என்று சொன்னா இவன் ஆக மோசமான ஒரு குணத்தை கொண்டவன் என்பதை அல்லாஹ் தாலா என்ன சொல்றான். ரைட். அப்ப வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன் என்ற என்ன கருத்து? அவன் ஏழைகளுக்கு உணவளிக்காததுடன், அது பிராக்கெட்ல இருக்குது, இந்த சொல்லுக்கான பொருள் இங்கில்ல, சரியா? குர்ஆன் வசனமோ சொல்லோ இங்கில்ல. அப்ப அவன் ஏழைகளுக்கு உணவளிக்காததுடன் அவன் உணவளிப்பதும் இல்லை, அதே நேரம் உணவளிக்கும்படி பிறரை தூண்டுவதும் இல்லை. அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி பிறரை தூண்டுவதும் இல்லை. கிளியரா அவளுக்கு இது?
ஓ சார்.
எஸ். அப்ப முதலாவது வசனம் என்னென்றா, நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கின்றவனே நீர் கவனித்து பார்த்தீரா என்று நபியை பார்த்து அல்லாஹ் தாலா கேட்கிறான். அவன் ரெண்டு பண்புகள் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான். அவன் யாரு? பதாலுக்கல்லது எதோ யத்தீம், அவன் தான் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகின்றான். வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன், மேலும் அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி பிறரை தூண்டுவதும் இல்லை என்று வரும். ஓகே, அடுத்த பகுதி போவோம். அடுத்தது என்னன்னா ஃபவைலுன் லில் முஸல்லீன், ஃபவைலுன் லில் முஸல்லீன். ரைட். ஃப சரியா? ஃப அந்த சொல்லணும் வந்து பார்ப்போம். வைலுன், வைலண்டா கேடு உண்டாகட்டும் என்ற கருத்துல வரும். ரெண்டு கருத்துக்கு இது வயல் என்பதற்கு. ஒன்று வயல் என்ற ஒரு நரகம் ஒன்று இருக்குது. ரெண்டாவது கேடு உண்டாகட்டும் என்று சொல்ற வயல், சரியா? கேடு உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும். குர்ஆன்ல பல இடங்கள் இந்த சொல் பயன்படுத்தப்படுற. உதாரணமாக நீங்க வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவை நிறுவையில் மோசடி செய்கின்றவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் அல்லாஹ் தாலா சாபமிடுகிறான். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சூறா நிற்கிற வயலுள்ளிக்குள் ஹுமசத்தில் லுமசா, அந்த அந்த குத்தி திரியிற அந்த ஹுமசா லுமசா அப்படின்னா ரெண்டு வகையான பண்புகள். அந்த முன்னாலும் பின்னாலையும் இன்னொருத்தரை பத்தி விமர்சிக்கிற, குறைகளை தேடி திரியிற, செல்ற அப்படியானவங்களுக்கும் அல்லாஹு தாலா அல்லாஹ் கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா இந்த இடத்துலையும் வயலுன் கேடுதான். யாருக்கு கேடு? லி என்ற கருத்து இக்கு என்ற கருத்துல வருமா? இக்கு என்ற கருத்துல வரும். முசல்லீன், முசல்லீன் என்றா தொழுகையாளிகள். முசல்லீன் என்றா யாரு? தொழுகையாளிகள். சலாத், சலாத் என்ன சொல்ல உங்களுக்கு தெரியுமா? சலாத் தொழுகை. அதிலிருந்து வர சொல்தான் முசல்லீன் தொழுகையாளிகள். அப்ப லில் முசல்லீன் என்றா தொழுகையாளிகளுக்கு. அப்ப ஃபவைலுன் லில் முசல்லீன் என்ற கருத்து மேலும் அல்ல மேலும் என்ற சொல் தேவையில்ல, தொழுகையாளிகளுக்கு கேடுதான், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்னும் சொல்லேன். சரியா? ஃபவைலுன் லில் முசல்லீன். இல்லைங்கண்ணா? ஓகேயா?
Yes, sir.
Right. Mariam ஓகேயா? மரியம், மரியம் ரைட், ஓகே சரி. அப்ப அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்றா ஒரு பயங்கரமான ஒரு வசனம் ஒன்றுதான் அது. ரைட். அப்ப அப்படி அந்த தொழுகையாளிகள் யாரு என்றதை பார்க்கிற நேரம் அல்லாஹு தாலா அவங்களோட பண்புகளை இங்க சொல்றான். அல்லதீன ஹும், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அவர்கள், ஹும் என்றாலும் கருத்து அவர்கள். நாங்க சூரத்துல் ஃபீல பார்த்தோம், 4 இடங்கள்ல வருது. ஏன்னா அலைஹிம் தர்மீஹிம், சரியா? நாங்க 4 இடங்கள்ல அந்த ஹும் என்று சொல்ல பார்த்தோம். சூரா குரேஷ்லையும் பார்த்தோம், அத்அமஹும் வ ஆமனஹும் என்று பார்த்தோம். அப்ப இங்கேயும் வந்து அந்த ஹும் தான் வந்திருக்குது, அவர்கள். அல்லதீன, அல்லதீன என்ற சொல்லையும் நாங்க பார்த்தோம், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் என்று நாங்கள் மொழிபெயர்க்கலாம். ஹும் அவர்கள், அன் விட்டும், அண்ணா கருத்து விட்டும், சலாத்திஹிம், சலாத்திஹிம், சலாத் அண்டா தொழுகை. இப்ப சலாத்திஹிம் அண்டா நீங்க சொல்லுங்க பார்க்க, சலாத்திஹிம் அண்டா என்ன?
அவர்களின் தொழுகை.
அவர்களுடைய.
எஸ், அவர்களுடைய தொழுகை. அப்போ ஒரு லேசாக இப்ப கண்டுபிடிக்கலுமனா இந்த இடத்துலயே ரெண்டு இடத்துல வந்திருக்கிற ஹும் அண்டு ஹும் ஹிம் அண்டு வந்திருக்கிறது, அப்படித்தானே? ஹும் ஹிம் அவர்கள், ரைட், அவர்கள் அவர்கள் என்று வந்திருக்குது. அப்ப அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் ஹும் அவர்கள் தான், அவர்கள். எங்களுக்கு இப்ப உங்களுக்கு அல்லதீனைய தனியாகவும் ஹும்ம தனியாகவும் நீங்க மொழிபெயர்க்க கஷ்டமாக இருந்தால் எங்களுக்கு எப்படி சொல்லலாம்? அல்லதீனஹும் அன்றது ரெண்டையும் சேர்த்து அவர்கள் எத்தகையோர் என்றால் என்று சொல்ல மேலும் பிரச்சனை இல்லை. தனியா அல்லதீன என்றாலும் கருத்து, அவர்கள் எத்தகையோர் என்றால் என்பதுதான் அந்த கருத்து. அல்லதீனஹும் என்றாலும் கருத்து, அவர்கள் எத்தகையோர் என்றால். சரியா? ரைட். அன் அன் அண்டா விட்டும், சலாத்திஹிம் தங்களுடைய தொழுகையை விட்டும் அவர்கள் இருக்கிறார்கள். எப்படியானவர்களாக? சாஹூன், சாஹூன் என்றா கவனமற்றவர்களாக என்ற கருத்துல வரும். கவனமற்றவர்களாக.
கவனமற்றிருப்போர். சரியா? கவனமற்றவர்களாக இருக்கிறார்கள், அல்லது மறந்தவர்களாக இருக்கிறார்கள், அல்லது பொடுப்போக்கானவர்களாக இருக்கிறார்கள். எல்லா கருத்தும் பொருத்தும். சரியா? சாஹூன் என்பதற்கு கவனமற்றவர்களாக, அல்லது பொடுப்போக்கானவர்களாக, அல்லது அலட்சியம் மிக்கவர்களாக, அல்லது பராமுகமாக, இப்படி அந்த தமிழ் இருக்கின்ற எல்லா சொற்களும் பொருந்தும். அப்ப அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹுன், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தங்கள் தொழுகைகளை விட்டும் மறந்தவர்களாக இருக்கிறார்கள், அல்லது தங்கள் தொழுகைகளை விட்டும் பராமுகமாக இருக்கிறார்கள், தங்கள் தொழுகைகளை விட்டும் கவனமற்றிருக்கிறார்கள். சரியா? அல்லது தங்கள் தொழுகைகளில் அலட்சியமாக பொடுப்போக்காக இருக்கிறார்கள். இப்படி உங்களுக்கு எந்த சொல்லையும் போடலும். விளங்கினா உங்களுக்கு?
No sir.
Right. அப்ப அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹுன். ரைட், இது ஒரு பண்பு. அடுத்த பண்பு என்னென்றா அல்லதீனஹும் யுராஉன். திருப்பவும் வந்திக்கிறேன். அல்லதீன அவர்கள் எத்தகையோர் என்றால் அன்னு படிச்சோம். ஹும் அண்டா அவர்கள், ரெண்டையும் சேர்த்து அல்லதீனஹும் நாங்க மேல பார்த்தோம். அவர்கள் எத்தகையோர் என்றால் யுராஉன், யுராஉன் என்றா காண்பிப்போர், அதாவது பிறர் காண வேணும் என்பதற்காக செய்கிறது தான் யுராஉன். சரியா? இப்ப நீங்க படிச்சுக்கிற தெரியல இஸ்லாம் பாடத்துல இந்த சொல்ல என்ன சொல்? ரியா உன் என்ன சொல் படிச்சுக்கிறா நீங்க? ரியா உன் படிச்சுக்கிறா
இல்லை சார்.
இல்லையா? ரியா உன் அண்டா முஹஸ்துதின்னு படிச்சலையா? ரியா
முகஸ்துதின்னு படிச்சு.
முஹஸ்துதிக்குள்ள அரபு சொல்லிட்டா ரியா. அதாவது மற்றவங்க என்ன பாராட்டணும், மற்றவங்க என்ன பார்க்கணும், மற்றவங்க நான் நல்லா குர்ஆன் ஓதுற தொழுகிற என்று மற்றவங்க சொல்லணும் என்றதுக்காக வேண்டி அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு காரியத்தை செய்யறதா ரியான்னு சொல்றேன். பதினைந்து வார சொல்லிட்டான் யுராஉன் காண்பிப்போர். அப்ப அல்லதீனஹும் யுராஉன் என்றா அவர்கள் இப்ப தொழுத போதிலும் பிரக்கட்டில் இருக்கிறேன்னா தொழுத போதிலும் மக்களுக்கு அந்த பிரக்கட்டில் அதாவது ஒரு விளக்கமாக தரப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி தான் அது. அப்ப அவங்க தொழுதாலும் கூட, அவங்க 5 நேரம் பள்ளி போனாலும் கூட, அல்லது அவங்க தொழுதாலும் கூட மக்களுக்கு காண்பிக்கவே தொழுகிறார்கள், காண்பிக்கவே செய்கிறார்கள் என்ற கருத்துல வரும். அப்ப இங்கே வந்து ஃபவைலுலில் முஸல்லின் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். சரியா? அவங்களோட பண்பு என்ன? அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹுன், அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகைகளை விட்டும் பராமுகமாக இருக்கிறார்கள். மட்டுமல்ல அல்லதீனஹும் யுராவும், அவர்கள் தொழுதாலும் கூட பிறருக்கு காண்பிக்கவே தொழுவார்கள். சரியா? இப்ப அது கிளியரா?
ஓ சார்.
ரைட். கடைசியா பாருங்க, அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா சொன்ன அந்த தொழுகையாளிகள்ட இன்னும் ஒரு பண்பு என்னண்டா வயம் நவுனல் மாஊன். அவங்களோட இன்னும் ஒரு பண்பு என்னண்டா வயம் நவுனல் மாஊன். இப்ப இங்க வந்து வ வந்திக்கிற உங்களுக்கு தெரியும், வ அந்த கருத்து மேலும் எம் நவுன, எம் நவுன தடுத்து கொள்கிறார்கள், தடுக்கிறார்கள். சரியா? மன மன என்ற சொல்லிந்து வாரதான் எம் நவுன. சரியா? ரைட். மன மன ஆண்டா தடுத்தான். அரபு தெரிஞ்சாக்களுக்கு லேசாய்க்கும் பார்க்கறதுக்கு. மன ஆண்டா தடுத்தான். அட பன்மையில நிகழ்கால வடிவம் தானேண்டா எம் நவுன். எம் நவுன்டா தடுக்கிறார்கள், தடுத்துக் கொள்கிறார்கள். எதை தடுக்கிறாங்கன்னா அல் மாஊன். மாஊன்டா அற்பமான பொருள். மாஊன்டா கருத்து என்ன? அற்ப பொருள். அப்ப வயம் நவுனல் மாஊன், அற்பமான பொருளை கூட பிறருக்கு வழங்காது தடுத்துக் கொள்கிறார்கள். மாஊன் அற்பமான பொருள் என்றா என்ன? உதாரணமாக உங்களோட அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடுகள்ல அன்றாட பாவனைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பல பொருள்கள் இருக்குது. உதாரணமா கோடாரி, மண்வெட்டி, அளவாங்கு, உதாரணமா வீல்பரோ, இப்படி பல பொருள்கள் இருக்குது. அல்லது நீங்க ஸ்கூலுக்கு போனா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்கிட்ட நீங்க கொண்டு வரலாட்டு கேட்கக்கூடிய பொருட்கள் இருக்குது. அலி ரப்பர் கேட்பீங்க, ஒரு கட்டரை கேட்பீங்க, பென்சிலை கேட்பீங்க, பேனையை கேட்பீங்க. சரியா? இப்படி ஒரு அற்பமான பொருட்களை நீங்க கேட்பீங்க. அல்லது இதை விட நான் உங்களுக்கு என்ன சொல்றது, அந்த ஊசி, நாங்கள் சொல்வோம் என்ன, கை ஊசி, அந்த அப்படி அந்த அற்பமான பொருள், இந்த பொருள்களை கூட பிறருக்கு வழங்காது தடுத்துக் கொள்கிறார்கள். அப்ப இந்த வசனத்தை நீங்க படிச்ச உடனே உங்களோட ஃபிளாஷ்பேக் போகப்படாது. ஆஹா, நானும் ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், நானும் தரல, எனவே அவங்களும் இந்த கேட்டகரியில தான் வரும்னு நீங்க நினைக்கப்படாது. ஏண்டா அவங்களுக்கு கசப்பான சில அனுபவங்கள் இருக்கலாம். சரியா? உண்மையில வாரி வழங்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் அவர்களாக இருக்கலாம். ஆனா கொடுக்கிறது திருப்ப கிடைக்காது. ஆனா அப்படி மிகிற இல்லையா, கொடுத்தா திருப்ப கிடைக்காது, கிடைச்சாலும் நாங்க எப்படி கொடுத்தோமோ அப்படி இருக்காது. அப்படித்தானே? நல்லா பாவிச்சு யூஸ் பண்ணிட்டு சும்மா அந்த இனி இல்லைன்ற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு மெதுவா கொண்டு வந்து தருவாங்க. ஒரு என்ன சொல்றது, என்ன சொல்றேன்னு எனக்கும் தெரியல. அப்படியான தன்மைகள் கொண்டவங்களும் இருப்பாங்க. அப்ப அதால பாதிக்கப்பட்ட, அதால அனுபவிக்கப்பட்டவங்க கூட சில நேரம் இப்படியான சில விஷயங்களை செய்வாங்க. அப்ப நாங்க திடீரென்று இந்த வசனத்தை படிச்ச உடனே சமூகத்தில் இருக்கிறவங்களை பத்தி அப்படி ஒரு பார்வைக்கு வரப்படாது. இப்ப உதாரணமா நாங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து கேட்டா கொடுத்திருப்போம் தாராளமாக. மண்வெட்டி வேணுமெண்டா மண்வெட்டி, அளவாங்கு வேணுமெண்டா அளவாங்கு, வீல்பரோ வேணுமெண்டா வீல்பரோ, அல்லது கத்தி வேணுமெண்டா கத்தி, இப்படி நாங்க எதை கேட்டாலும் சரி, என்ன பொருளை கேட்டாலும் நாங்க கொடுத்திருப்போம். உதாரணமா எது வேண்டாலும் சரியா, நான் சொல்ல தேவையில்ல, எது வேண்டாலும். ஆனால் நாங்கள் கொடுத்து 2-3 நாளை பிறகு அவங்க கொண்டு வந்து தருவாங்க. எப்படி கொண்டு வந்து தருவாங்க? நல்லா யூஸ் பண்ணி அங்கால சரி உடைஞ்சி அப்படி இப்படி எல்லாம் மெதுவாக கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. இதால் அனுபவப்பட்டவங்க என்ன செய்வாங்க, திருப்பவும் அப்படியான பொருள்களை வந்து கேட்டால் கொடுக்கறது யோசிப்பாங்க. அப்போ எல்லா மக்களும் இந்த கேட்டகரியில வராது. ஆனால் குறிப்பாக அந்த தொழுகையாளிகள், எப்படியான தொழுகையாளிகள், தொழுகையாளிகள் மட்டுமல்ல, நாங்கள் முதலாவது வசனத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கலாம். எப்படி மறுமை நாளை பொய்ப்பிக்கின்றவர்கள் அல்லது தங்கள் தொழுகைகளில் கவனமற்று பராமுகமாக இருக்கின்றவர்கள், இத்தகைய பண்புகள்ல ஒன்றுதான் என்னென்றா வயம் நவுனல் மாவும், சரியா, அட்டமான பொருளை கூட பிறருக்கு வழங்காது தடுத்துக் கொள்வார்கள். ஓகே, கிளியரா உங்களுக்கு?
Yes, sir.
S, okay, எல்லாருக்கும் கிளியரா? ரைட். அப்போ நாங்கள் குயிக்காக அந்த மொழிபெயர்ப்பை மட்டும் பார்த்துட்டு போம். அரைத்தல்லது யுகத்திபு வித்தீன், நபியே மறுமை நாளை பொய்யாக்குபவனை அல்லது கூலி வழங்கப்படும் நாளை பொய்யாக்குபவனை பொய்ப்பிக்கின்றவனை நீங்கள் பார்த்தீரா? பதாலிக்கல்லது யதுஉல் யதீம், அவன்தான் அனாதைகளை ஈவிரக்கமின்றி விரட்டுகிறான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்காததுடன் உணவளிக்கும்படி பிறரை தூண்டுவதும் இல்லை. ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கும் கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை விட்டும் கவனமற்றிருப்பார்கள் அல்லது தொழுகைகளை விட்டும் மறந்தவர்களாக இருப்பார்கள், அலட்சியமாக இருப்பார்கள், பொடுப்போக்காக இருப்பார்கள் என்ற கருத்துக்கள் வரும். அல்லதீனஹும் யுராவுன், அவர்கள் தொழுதாலும் பிறருக்கு காண்பிக்கவே தொழுவார்கள். வயம்னஊனல் மாஊன், மேலும் அவர்கள் ஊசி போன்ற அட்டமான பொருளையும் இரவல் வழங்காது தடுத்துக் கொள்வார்கள். சும்மா கொடுக்கறதல்ல, இரவல். இரவல் என்றா உங்களுக்கு தெரியும், பாவிச்சிட்டு நாங்க திருப்ப உரியால கொடுக்கிறது, அதான் இரவல்ன்றது. அப்படியும் கூட கொடுக்காம தடுத்துக் கொள்வார்கள் என்று இந்த சூறாவுக்கான மொழிபெயர்ப்பு வந்திருக்குது. கிளியரா உங்களுக்கு எல்லாருக்கும்?
No, sir.
S. அப்ப இந்த சூரா இறக்கி அருளப்பட்ட காலப்பிரிவா நாங்க பார்த்தோம் என்று சொன்னா கருத்து வேறுபாடு இருக்குது. அதாவது தப்சீர் ஆசிரியர்களுக்கு மத்தியில இந்த சூரா குறித்து கருத்து வேறுபாடு இருக்குது. சிலாக்கள் சொல்றாங்க இந்த 7 வசனங்களும் முழுமையாக மக்காவில் இறக்கி அருளப்பட்டதாக சொல்றாங்க.
இன்னும் சில பேர் சொல்றாங்க, அதாவது முஃபஸ்ஸிரீன்கள், அல் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்கின்றவர்கள், அவங்க சொல்றாங்க மதீனாவில் இறங்கியதாக, இந்த முழு சூறாவும் மதீனா இறங்கியதாக சொல்வாங்க. ஆனா இந்த ரெண்டு கருத்துக்கும் அங்கால மிக பொருத்தமான ஒரு கருத்து ஒன்று என்னென்றா, ஆரம்ப 3 வசனங்களும் மக்காவுக்குரியது, மக்கா கால பிரிவுக்குரியது, அதாவது ஹிஜ்ரத்துக்கு முன்னர் அருளப்பட்டது. பின்னால வந்த 4 வசனங்களும் மதீனா கால பிரிவுக்குரியது என்பதுதான் மிகவும் பொருத்தமான கருத்து. உங்களோட புக்ல மீக்கும், அதாவது அரைத்தல்லது யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக்கல்லது யதுஉல் யதீம் வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன். இந்த 3 வசனங்களும் மக்கா கால பிரிவுக்குரியது. அதுக்கு பின்னால வரக்கூடிய 4 வசனங்களும் மதீனா கால பிரிவுக்குரியது, அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின்னர் அருளப்பட்டது என்பதுதான் மிக பொருத்தமான கருத்து. கிளியரா?
No sir.
Sometime இன்னொரு அரை நிமிஷத்துல இது கட் ஆகும், அப்ப திருப்ப ஜாயின் ஆகுங்கள. Right, okay. அப்ப இது வந்து அருளப்பட்ட காலப்பிரிவு. ரைட், அருளப்பட்ட காலப்பிரிவு. அப்ப அருளப்பட்ட காலப்பிரிவு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த ஃபவைலுலில் முஸல்லின், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று. சரியா? அப்ப தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்றா காண்பிக்க தொழுவார்கள் என்பது மதீனா காலத்துல தான். மக்கா காலத்துல யாரும் காண்பிக்க தொழல்ல, மத்தவங்க காண காண தொழல்ல. ஏன்னா மதீனா மக்கால வந்து